Internal compliance committee என்று சொல்லப்படுகின்ற PoSH Committee ஒவ்வொரு நிறுவனத்திலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு கமிட்டி ஆகும். இது குறித்து HR department employees மட்டும்தான் அறிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு எம்ப்ளாயியும் எம்ப்ளாயரும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோவில் நாம் PoSH Committee என்றால் என்ன, அதை எப்படி உருவாக்குவது, அதன் பணிகள் என்ன, யாரெல்லாம் கமிட்டி உறுப்பினர்களாக ஆகலாம், யாரெல்லாம் புகார் அளிக்கலாம், புகாரை விசாரிக்கும் முறை, காலக்கெடு, தீர்ப்பளிக்க காலக்கெடு, she box என்றால் என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பணியிடத்தில் பாலியல் வன்முறை தடுப்பு பாதுகாப்பு குறைதீர்ப்பு சட்டம் 2013, அதாவது the Sexual Harassment of Women at Workplace Prevention Prohibition and Redressal Act 2013 என்ற சட்டம்தான் பணியிடங்களில் பெண் பணியாளர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்களிலிருந்து காப்பாற்றுவதற்காக மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டம்தான் PoSH Committee என்று சொல்லப்படுகின்ற internal compliance committee பற்றியும் அதன் பணிகள் குறித்தும் விளக்குகின்றது. அடுத்து எந்தெந்த நிறுவனங்களில் PoSH Committee உருவாக்கப்பட வேண்டும் என்று பார்க்கலாம். எந்த நிறுவனத்தில் 10 அல்லது அதற்கு மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிகிறார்களோ அந்த நிறுவனங்களில் internal compliance committee என சொல்லக்கூடிய PoSH Committee கட்டாயம் உருவாக்கப்பட வேண்டும். ஒரு நிறுவனத்தில் பல்வேறு கிளைகள் இருந்தால் ஒவ்வொரு கிளைகளிலும் இந்த கமிட்டியை உருவாக்க வேண்டும். அடுத்து லோக்கல் கம்ப்ளையன்ஸ் கமிட்டி என்றால் என்னன்னு பார்க்கலாம். இந்த லோக்கல் கம்ப்ளையன்ஸ் கமிட்டி எனப்படுவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்படும் ஒரு பாலியல் வன்முறை தடுப்பு குழு ஆகும். பொதுமக்களோ அல்லது internal compliance committee இல்லாத நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களோ இந்த கமிட்டியில் புகார் அளிக்கலாம். அதே போல அன்ஆர்கனைஸ்டு செக்டார் என சொல்லக்கூடிய சிறிய கடைகள், சாலையோர கடைக்காரர்கள், பொருள்களை கூவி விற்பவர்கள் போன்ற பணியில் இருப்பவர்களெல்லாம் புகார் அளிக்க இந்த கமிட்டியை உபயோகித்துக் கொள்ளலாம். அடுத்து இந்த PoSH கமிட்டியை எப்படி ஒரு நிறுவனத்தில் உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த கமிட்டியில் ஒரு தலைமை அதிகாரி என கூறக்கூடிய பிரிசைடிங் ஆஃபீஸர் இருக்க வேண்டும். அந்த பிரிசைடிங் ஆஃபீஸர் கண்டிப்பாக அந்த நிறுவனத்தில் உயர் பதவியில் பணிபுரியும் ஒரு பெண் அதிகாரியாக இருக்க வேண்டும். அவ்வாறு யாரும் இல்லாத பட்சத்தில் அதன் கிளைகள் அல்லது கூட்டு நிறுவனங்களில் உள்ளவர்களை கூட இந்த பதவியில் அமர்த்தலாம். அடுத்து அந்த நிறுவனத்தில் பணிபுரிபவர்களை அல்லாமல் ஏதாவது ஒரு NGO அல்லது PoSH சட்ட வல்லுநர் ஒருவரை வெளியிலிருந்து நியமிக்க வேண்டும். அடுத்து அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் யாரேனும் குறைந்தபட்சம் 2 பேரை அந்த கமிட்டி உறுப்பினர்களாக நியமிக்கலாம். நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களின் எண்ணிக்கையை பொறுத்து நிர்வாகம் அந்த கமிட்டி உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த கமிட்டி உருவாக்குறப்ப நாம் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், குறைந்தபட்சம் 50% உறுப்பினர்கள் பெண்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த கமிட்டியில் கண்டிப்பாக ஒரு செயல் அதிகாரி, அதாவது பிரிசைடிங் ஆஃபீஸர் இருக்க வேண்டும். அவர் நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் அதிகாரியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நிறுவனத்தில் பணிபுரிவோர் அல்லாமல் ஏதாவது NGO அல்லது ஒரு சட்ட வல்லுநர் ஒருவரை இந்த கமிட்டியில் சேர்க்க வேண்டும். மூன்றாவதாக, இந்த கமிட்டியில் நிறுவனத்தில் பணிபுரியும் யாரேனும் குறைந்தபட்சம் 2 பேரை உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும். நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களின் எண்ணிக்கையை பொறுத்து நிர்வாகம் இந்த கமிட்டி உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த கமிட்டி உறுப்பினர்களின் பதவிக்காலம் குறித்து பார்க்கலாம். நிர்வாகம் கமிட்டியின் தலைமை அதிகாரி உட்பட அனைத்து உறுப்பினர்களின் பணிக்காலம் 3 வருடங்களுக்கு மிகாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நிர்வாகம் மீண்டும் அவர்களையே அப்பதவியில் அமர்த்தலாம். வெளியிலிருந்து நியமிக்கப்படும் உறுப்பினர் குறித்து பார்க்கலாம். வெளியிலிருந்து நியமிக்கப்படுபவர் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சமூக சேவை, பெண்ணுரிமை பேணுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராக இருக்க வேண்டும். சமுதாய சீர்திருத்தம் மற்றும் சட்டம் போன்றவை தெரிந்தவராக இருக்க வேண்டும். நிறுவனத்தால் அவருக்கு உரிய ஊதியம் வழங்கப்பட வேண்டும். She box என்றால் என்ன என்று பார்க்கலாம். She box என்பது பாலியல் வன்கொடுமைக்கான மின்னணு பெட்டி, அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எலக்ட்ரானிக் பாக்ஸ் என்பதன் சுருக்கமே she box என்பது ஆகும். பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிப்பதற்காக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள ஒரு இணையதளம்தான் இந்த she box என்பது ஆகும். இந்த இணையதளத்தின் மூலம் புகார் அளித்தால் விசாரணை நடைபெறும் நிலையை புகார் அளித்தவர் அவ்வப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். She box இணையதளத்தின் லிங்க் கீழே உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து நிறுவனங்களும் நோடல் ஆபீசர் என்ற ஒருவரை இந்த சட்டம் மற்றும் கமிட்டி குறித்து தொடர்பு கொள்ள அந்த நிறுவனத்தின் பிரதிநிதியாக நியமிக்க வேண்டும். இவர் நிறுவனத்தை ஷீபாக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்வது, கமிட்டி விவரங்கள், வருடாந்திர ஆண்டறிக்கை, புகார்கள் மற்றும் விசாரணை நிலைகள் குறித்த விவரங்கள், பணியாளர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி வழங்கிய விவரங்கள், கிளை நிறுவனங்கள் குறித்த இந்த வலைதளத்தில் பதிவு செய்வது அவரது கடமை ஆகும். நோடல் ஆபீசர் இந்த வலைத்தளத்தில் தனியாக லாகின் வசதி பெற்றிருப்பார். மேலும் நோடல் ஆபீசராக நியமிக்கப்படுபவர் கமிட்டியில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அடுத்து எவையெல்லாம் பாலியல் துன்புறுத்தல் வகையில் சேரும் என்று சுருக்கமாக பார்க்கலாம். விருப்பமில்லாதவரை தொட்டு பேசுவது, பாலியல் உறவுக்கு அழைப்பது, அதிகாரத்தை வைத்து மிரட்டி பாலியல் இச்சைக்கு அடிபணிய வைக்க முயற்சிப்பது, பாலியல் ரீதியான வார்த்தைகளை பேசுவது, ஆபாசமான படங்களை காட்டுவது, அசௌகரியம் ஏற்படுத்தக்கூடியவாறு பேசுவது, தொடுவது, சைகை செய்வது, அதாவது uncomfortable verbal or non verbal contact or communication, வரவேற்கத்தகாத பாலியல் சார்ந்த நடத்தைகள். பாலியல் உறவுக்கு சம்மதித்தால் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிப்பதாக மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ வாக்குறுதி கொடுப்பது, பாலியல் உறவுக்கு சம்மதிக்கவில்லை எனில் அவரது வேலையில் தீங்கு விளைவிப்பதாக மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ அச்சுறுத்துவது, பாலியல் உறவுக்கு சம்மதிக்கவில்லை எனில் தற்போதைய அல்லது எதிர்கால வேலை நிலை பற்றிய வெளிப்படையாக அல்லது மறைமுகமாக அச்சுறுத்துவது, பாலியல் உறவுக்கு சம்மதிக்கவில்லை எனில் தேவையில்லாமல் வேலையில் குறுக்கீடு செய்வது அல்லது மிரட்டுவது அல்லது புண்படும் விதமாக பேசுவது, இது போன்ற விரும்பத்தகாத வேலை சூழ்நிலையை உருவாக்குதல், ஒருவரது உடல் அமைப்பு குறித்து விமர்சனம் செய்வது அல்லது கமெண்ட் செய்வது, ஒருவரை பற்றிய பாலியல் ரீதியாக அவதூறு பேசுவது, உடல் அமைப்பு, ஆடைகள் அல்லது செயல்கள் குறித்து பாலியல் ரீதியாக கமெண்ட் அடிப்பது, விசில் அடிப்பது அல்லது ஏதேனும் ஒலி எழுப்புவது, ஒருவருடைய நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாலியல் ரீதியான ஜோக்குகள் சொல்லுவது, கண்ணடித்தல், தொடர்ச்சியாக உற்று நோக்குதல், தேவையில்லாத உடல் சைகைகள் போன்ற உடல் மொழிகள், குறுந்தகவல்கள், வாட்ஸ்அப் மூலம் செய்திகள், மின்னஞ்சல் மூலமாக பாலியல் ரீதியிலான விரும்பத்தகாத தகவல்கள், படங்கள், கிராஃபிக்ஸ் போன்றவற்றை அனுப்புவது, இது போன்ற செயல்கள் எல்லாம் பாலியல் துன்புறுத்தல் வகையில் சேரும். அடுத்து பணி இடம் என்றால் எவை எவையெல்லாம் வரும் என்று பார்க்கலாம். அலுவலகம் அல்லது தொழிற்சாலை அல்லது வேலை செய்யும் இடம். வேலை காரணமாக வெளி இடங்களுக்கு செல்லும் பொழுது உள்ள இடங்களான ஏர்போர்ட், ரயில் நிலையம், போக்குவரத்து நேரம், தங்கும் விடுதி, வெளி பணியிடங்கள் போன்றவை அடங்கும். அடுத்து பணி நேரம் அல்லாத பொழுது தொலைபேசி மூலமாகவோ அல்லது குறுந்தகவல் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் போன்ற செயலிகள் மூலமாகவோ தொடர்ந்து தொல்லை கொடுத்தல், இவையெல்லாம் பணி இடங்களில் அடங்கும். அடுத்து புகாரளிக்க காலக்கெடு என்ன என்று பார்க்கலாம். பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்ட பெண் அது நடந்து 3 மாதங்களுக்குள் கமிட்டியில் எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்க வேண்டும். ஒருவேளை தொடர்ச்சியான தொந்தரவு செயல்கள் நடைபெற்றது என்றால் கடைசியான நடந்த நிகழ்விலிருந்து 3 மாதங்களுக்குள் புகார் அளிக்கலாம். பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்ட பெண் 3 மாதங்களுக்குள் கமிட்டியில் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்க முடியவில்லை என்றால் கமிட்டி அவருக்கு எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்க தகுந்த உதவிகளை செய்யலாம். அடுத்து ICC என்று சொல்லக்கூடிய இந்த POSH கமிட்டியில் யாரெல்லாம் புகார் அளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், பயிற்சியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அப்ரண்டிஸ் அல்லது இன்டர்ன்ஷிப் செய்பவர்கள், ஒப்பந்த பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ், ஒப்பந்தக்காரர்கள் அதாவது கான்ட்ராக்டர்ஸ், வாடிக்கையாளர்கள் அதாவது அந்த நிறுவனத்தின் கஸ்டமர்கள், இவர்கள் எல்லோரும் அந்த நிறுவன பணியாளர்கள் குறித்து ஏதேனும் புகார்கள் இருப்பின் இந்த கமிட்டியில் புகார் அளிக்கலாம். அடுத்து பாதிக்கப்பட்டவர் சார்பாக யாரெல்லாம் புகார் அளிக்கலாம் என்று பார்க்கலாம். பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர் அல்லது நண்பர் அல்லது உடன் பணிபுரிபவர் அளிக்கலாம், அல்லது தேசிய மகளிர் ஆணையர் அல்லது பாலியல் தொந்தரவு சம்பவம் தெரிந்த ஒருவர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் எழுத்துப்பூர்வ ஒப்புதலுடன், ஒருவேளை பாதிக்கப்பட்ட பெண் இறந்துவிட்டால் அல்லது அவர் ஒப்புதல் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தால் அவரது வாரிசுதாரரின் ஒப்புதலுடன் அந்த சம்பவம் தெரிந்த யாரேனும் புகார் அளிக்கலாம். அடுத்து புகார் பெற்றவுடன் கமிட்டி என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். புகார் பெற்றவுடன் கமிட்டி சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட பெண்ணையோ அல்லது புகார் யார் மீது அளிக்கப்பட்டதோ அவரையோ வேறு பணியிடங்களுக்கு மாற்றலாம். தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 3 மாதங்களுக்கு மிகாமல் சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை அளிக்கலாம். இந்த விடுமுறை அவருக்கு பொதுவாக அளிக்கப்படும் விடுமுறை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் ஏர்ன்டு லீவ் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர ஈட்டிய விடுப்பு அல்லது கேஷுவல் லீவ் அல்லது சிக் லீவ் போன்றவற்றிலிருந்து கழித்தல் செய்யக்கூடாது. அடுத்து பாலியல் சம்பந்தப்பட்ட புகார்கள், அதன் விசாரணை போன்றவற்றிற்கு இந்த சட்டம் சில கால வரையறைகளை நிர்ணயம் செய்துள்ளது. அவற்றை பற்றி நாம் தற்பொழுது காணலாம். பாதிக்கப்பட்ட ஒருவர் அந்த சம்பவம் நடந்ததிலிருந்து 90 நாட்களுக்குள் புகார் அளிக்க வேண்டும். அந்த தொந்தரவு தொடர்ச்சியாக நடந்திருந்தால் கடைசியாக நடந்த நிகழ்விலிருந்து 90 நாட்களுக்குள் கொடுக்கப்பட வேண்டும். புகாரை பெற்றவுடன் கமிட்டி 7 நாட்களுக்குள் புகார் யாருக்கு எதிராக அளிக்கப்பட்டுள்ளதோ அவருக்கு புகார் குறித்து அவரிடமிருந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அடுத்து புகார் பெற்றதிலிருந்து 90 நாட்களுக்குள் கமிட்டி தனது விசாரணையை முடித்திருக்க வேண்டும். அடுத்து விசாரணை முடிந்து 10 நாட்களுக்குள் கமிட்டி விசாரணை அறிக்கையை நிறுவனத்திற்கு தனது பரிந்துரைகளுடன் சமர்ப்பித்து இருக்க வேண்டும். அடுத்து விசாரணை அறிக்கை அளிக்கப்பட்டதிலிருந்து 60 நாட்களுக்குள் நிறுவனம் பரிந்துரைகள் அல்லது தண்டனையை நிறைவேற்றி இருக்க வேண்டும். அடுத்து ஒருவேளை விசாரணை அறிக்கையில் உடன்பாடு இல்லை என்றால் புகார் அளித்தவரோ அல்லது புகார் யாருக்கு எதிராக அளிக்கப்பட்டதோ அவரோ விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட தினத்திலிருந்து 90 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம். கமிட்டி விசாரணை அறிக்கையை நிறுவனத்திற்கு மட்டும் அல்லாது புகார் அளித்தவருக்கும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் கூட கொடுக்க வேண்டும். யாரேனும் பொய்யான புகார் அளித்தால், பொய் சாட்சி அளித்தால் அல்லது பொய்யான ஆவணங்களை உருவாக்கியதாக நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு எதிராக கமிட்டி நிறுவனத்திற்கு பணியாளர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தலாம். இந்த சட்டப்படி ஒரு நிறுவனத்தின் கடமைகள் என்னவெல்லாம் என்று நாம் பார்ப்போம்.
பாதுகாப்பான பணி சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கமிட்டி பற்றிய விவரங்களையும் கமிட்டி உறுப்பினர்கள் தொடர்பு விவரங்களையும் பாஷ் பாலிசி எனப்படும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான நிர்வாக கொள்கையையும் அனைவரின் பார்வைக்கு படும்படி வைத்திருக்க வேண்டும். தொடர்ச்சியான இடைவெளிகளில் இந்த சட்டம் பற்றிய விழிப்புணர்வை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும். அதாவது 2 பயிற்சிக்கு இடையில் உள்ள இடைவெளி ஒரு வருடத்திற்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நிறுவனத்தில் புதிதாக இணையும் பணியாளர்களுக்கும் இந்த கமிட்டி குறித்து விழிப்புணர்வை வழங்க வேண்டும். அடுத்து கமிட்டி விசாரணைக்கு தேவையான உதவிகள் வசதிகளை அளிக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகள் கண்டிப்பாக கமிட்டி விசாரணைக்கு ஆஜராக உதவ வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகாரளிக்க விரும்பினால் அவருக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும். கமிட்டியின் விசாரணை அறிக்கை தாக்கலை உறுதி செய்ய வேண்டும். பாலியல் புகார் விசாரணை, சாட்சிகள் விசாரணை அறிக்கை போன்ற தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்க வேண்டும். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் என்ன மாதிரியான தண்டனைகளை இந்த கமிட்டி பரிந்துரைகள் செய்யலாம் என்று பார்க்கலாம். குற்றச்சாட்டின் தன்மையை பொறுத்து இந்த பரிந்துரைகள் மாறுபடலாம். எழுத்துப்பூர்வமான மன்னிப்பு கடிதம் அல்லது வாய்மொழியிலான எச்சரிக்கை அல்லது கண்டனம், எழுத்துப்பூர்வமான எச்சரிக்கை கடிதம், மனநல ஆலோசனை, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வை நிறுத்தி வைப்பது அல்லது தள்ளி வைப்பது, பணியிடை நீக்கம், பணி நீக்கம், இழப்பீடு வழங்குதல், தேவைப்பட்டால் காவல்துறையிடம் வழக்கை ஒப்படைப்பது, இவற்றில் ஏதேனும் ஒன்றோ பலவற்றையோ கமிட்டி நிறுவனத்திற்கு பரிந்துரை செய்யலாம். பாலியல் துன்புறுத்தல் புகாரின் தன்மையை பொறுத்து தேவைப்பட்டால் கமிட்டி புகார் பெற்றதிலிருந்து 7 நாட்களுக்குள் புகாரை காவல் நிலையத்தில் அளிக்கலாம். ஒருவேளை குற்றம் சாட்டப்பட்டவர் சரியாக ஒத்துழைக்காத பட்சத்தில் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கலாம். ஒரு நிறுவனம் இந்த சட்டப்படி கமிட்டியை அமைக்கவில்லை எனில் 50,000 ரூபாய் அபராதமாக விதிக்கலாம். நிறுவனம் தொடர்ச்சியாக இந்த சட்ட விதிகளை பயன்படுத்தவில்லை எனில் அரசு அபராத தொகையை இரட்டிப்பாக மாற்றலாம் அல்லது நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்யலாம். ஒவ்வொரு நிறுவனமும் வருடந்தோறும் அந்த ஆண்டில் பெறப்பட்ட பாலியல் வன்கொடுமை குறித்த புகார்கள், அதன் விசாரணை நிலை, எடுக்கப்பட்ட தீர்ப்புகள் குறித்து மாவட்ட அதிகாரிக்கு ஆனுவல் ரிட்டர்ன் என்று சொல்லக்கூடிய ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். தற்பொழுது சி பாக்ஸ் இணையதளத்திலும் இந்த ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கலாம். எதுவும் புகார் வரவில்லை என்றால் நில் ரிட்டர்ன் என்று சொல்லக்கூடிய ஒன்றும் இல்லை என்ற ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். முந்தைய காலண்டர் வருடத்திற்கான ஆண்டறிக்கையை ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்.
இந்த சட்டம் குறித்தும் இந்த கமிட்டி குறித்தும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய விவரங்களை தொகுத்து வழங்கியுள்ளோம். இந்த காணொலி குறித்து உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் பல்வேறு மனிதவளத்துறை பற்றிய தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுடன் பணிபுரிபவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதனை பகிரவும். நன்றி.